ஸோ பொதுவாக ஒருத்தவங்களுக்கு பிபி வந்துச்சு அப்படின்னா காலில் புண்ணு ஏற்பட்டால் சீக்கிரம் ஆறிடுது. ஆனால் சுகர் வந்தால் மட்டும் காலில் புண்ணு ஏற்பட்டால் ஆற மாட்டேங்குது. அதுக்கு என்ன காரணம்? இது எல்லாரும் பொதுவாக கேட்கக்கூடிய கேள்வி. பிபிக்கும் சுகருக்கும் என்ன வித்தியாசம்? ஸோ பிபி அப்படிங்கிறது இன்க்ரீஸ்டு பிளட் ப்ரெஷர், சரியா? 120க்கு 80 இருக்க வேண்டியது 140 90க்கு மேலே போகும்போது அது blood pressure, increased blood pressure அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து பிளட் வெசல்ஸ் வந்து வேசோ கன்ஸ்ட்ரிக்ஷன் அதிகமாகிறதுனால ஏற்படக்கூடிய விஷயம். ஆனால் சுகர் அப்படி கிடையாது. சுகருக்கு வந்து நான் சொன்ன மாதிரி 8 காரணங்கள் இருக்குது. இந்த காலுக்கு போகக்கூடிய ரத்த குழாயில் வந்து அடைப்பு ஏற்படும். ரத்த குழாயில் அடைப்பு ஏற்படும், நரம்புல உள்ள உணர்ச்சி குறையும், மைக்ரோவாஸ்குலர் காம்ப்ளிகேஷன் ஏற்படும். அதாவது நியூரோபதி, நெஃப்ரோபதி, ரெட்டினோபதி. நியூரோபதி அப்படின்னா நரம்பை பாதிக்கிறது. நெஃப்ரோபதி அப்படின்னா இந்த சுகர்னால கிட்னி பாதிக்கும், அதை டயபெட்டிக் கிட்னி டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம், டிகேடி அப்படின்ட்டு. அடுத்தது ரெட்டினோபதி. ரெட்டினோபதிங்கிறது கண்ணில் உள்ள விழித்திரையை வந்து சுகர் அதிகமாக இருக்கும்போது பாதிப்பு ஏற்படுது. ஸோ இந்த நியூரோபதி ஏற்படும் போது காலில் உள்ள உணர்ச்சி ரொம்ப குறைஞ்சிரும். அவங்க செப்பல் போடாமல் ரோட்டில் நடந்து போகும்போது இந்த சூடான தரை காலில் பட்டால் கூட அவங்களுக்கு உணர்ச்சி இருக்காது. ஒரு முள்ளு குத்துனா கூட உணர்ச்சி இருக்காது. அதனால காலில் முள்ளு குத்துதா கல் குத்துதான்னு கூட தெரியாமல் அவங்களுக்கு காயம் ஏற்பட்டுருது. காயம் ஏற்பட்டு ஆறாமல் இருக்கிறதுக்கு காரணம் அந்த காலுக்கு வரக்கூடிய ரத்த ஓட்டம் வந்து குறைஞ்சு இந்த புண்ணோட மேல் பகுதியை பார்த்தோம்னா அப்படியே கருப்பாயிடும். ரத்த ஓட்டமே இல்லாமல் கருத்து போயிடுது. ஸோ காலில் ஏற்படக்கூடிய புண்ணு வந்து ஆற மாட்டேங்குது. அடுத்தது ரத்தத்தில் உள்ள சுகரோட அளவு அதிகரிக்கும் போது ரத்தத்தில் வந்து புண்ணை சுற்றி உள்ள கிருமிகள் வந்து ஈஸியாக வளருது. பொதுவாக இப்போ நம்ம செயற்கையாக ஒரு கிருமியை வளர்க்கணும் அப்படின்னா இந்த மைக்ரோபயாலஜியில் அதுக்குன்னு செப்பரேட்டாக மீடியான்னு சொல்லுவோம், நியூட்ரிஷனல் மீடியா. ஒரு பெட்ரி பிளேட்டில் வந்து இந்த மீடியாவை போர் பண்ணி அதில் தான் அந்த பாக்டீரியா வளர்ப்போம். ஸோ அதில் வந்து குளுக்கோஸ் இருக்கும். அதே கான்செப்ட் தான் இதுவும். கால் புண்ணில் இருக்கக்கூடிய கிருமிகள் அதை சுற்றி இருக்கக்கூடிய குளுக்கோஸை உணவாக ஏற்றுக்கிட்டு அதிகமாக வளர ஆரம்பிக்கிறதுனால தான் இந்த புண்ணு வந்து அதிகமாகிடுது, அந்த கிருமிகளோட அளவு அதிகமாகிடுது. ஒரு சில பேருக்கு சுகர் கண்ட்ரோல் பண்ணாமல் இருக்கும்போது காலில் புழு ஏற்படுறதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. இந்த ட்ரெஸ்ஸிங் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா உள்ளுக்குள்ளே உயிரோட புழுவெல்லாம் வளர்ந்துட்டு இருக்கும். 20-30 புழு இருக்கும், உள்ள ஒரு ஃபேமிலியே இருக்கும். அது காரணம் சுகர் கண்ட்ரோல் இல்லாமல் போகிறது தான். காலில் புண்ணு ஏற்படுது, விரலை எடுக்காமல் காலை எடுக்காமல் நம்ம தாராளமாக சரி பண்ண முடியும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா முக்கியமான 3 விஷயங்கள். ஃபஸ்ட்டு சுகரை நல்லா கண்ட்ரோல் பண்ணணும். ரெண்டாவது இந்த புண்ணை வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணணும், அதில் உள்ள கிருமிகளை வந்து நம்ம வெளியேற்றணும். இந்த புண்ணு நல்லா டெய்லி ட்ரெஸ்ஸிங் பண்ணணும். மூணாவது பிளட் சப்ளை, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு ரெண்டும் எல்லாருமே செஞ்சுருவாங்க, சுகரை கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க, ட்ரெஸ்ஸிங் பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த ரத்த ஓட்டம், இந்த புண்ணுக்கு மேலே இருக்கக்கூடிய ரத்த குழாய்கள், இதயத்திலிருந்து கால் நரம்பு வரைக்கும், கால் வரைக்கும், பாதம் வரைக்கும் வரக்கூடிய ரத்த குழாய் வந்து சீராக இருக்கணும். இந்த பாதங்களுக்கு மேலே ரத்த ஓட்டம் இல்லாமல் கருத்து போகும்போது எவ்வளோ தான் நம்ம ட்ரெஸ்ஸிங் பண்ணாலும் அது புண்ணு ஆறாது. ஸோ ரத்த ஓட்டத்தை இன்க்ரீஸ் பண்ணணும், கால் ரத்த குழாயில் உள்ள அடைப்பை வந்து கிளியர் பண்ணணும். இதை மெயினாக செஞ்சால் தான் அந்த புண்ணு ஆறும். ஸோ சுகர் கண்ட்ரோல் பண்ணணும், காலில் உள்ள கிருமிகளை க்ளீன் பண்ணுறதுக்கு ப்ராப்பராக ட்ரெஸ்ஸிங் பண்ணணும், கால் கருத்து போகாமல் ரத்த ஓட்டத்தை மெயின்டைன் பண்ணணும். இது மூணும் செஞ்சோம்னா விரலில் புண்ணு ஏற்பட்டாலும் காலில் புண்ணு ஏற்பட்டாலும் அதை நம்ம நீக்காமல் ஈஸியாக சரி பண்ண முடியும். ஆனால் கொஞ்சம் நாள் ஆகும், ஒரு நாள் 2 நாளில் சரியாகாது, எப்படி ஒரு 3 மாதமாவது டைம் ஆகிடும்.